ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுத்தமிழ்லேயே இருக்கிறதுலையே மிக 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 முக்கிய தலைப்பான போட்டித் தேர்வுகளில் ஒன்று முதல் ஐந்து கொஸ்டின் வரை கேட்கப்படுற ஒரு முக்கிய தலைப்பான ஓரெழுத்து ஒரு மொழிகளையும் அவற்றுக்கான பொருளையும் இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க ஒரு சூப்பரான ஷார்ட்கட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். தமிழில் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. இதை சொன்னது யாரு அப்படின்னா பவனந்தி முனிவர். ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகளில் நாற்பது ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து நெடில் எழுத்துக்களை சேர்ந்தது. மற்ற நோ தூ ஆகிய இரண்டும் வந்து குறில் ஓர் எழுத்து ஒரு மொழிகள். ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஆ. ஆ அப்படிங்கிறதோட பொருள் வந்து பசு. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம கடையில் எல்லாமே டெய்லி ஆவின் பால் ஆவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குறோம் இல்லையா? ஸோ ஆவின் பால் அப்படின்னா என்னது? பசுவின் பால். ஆங்கிறத தான் ஆவின் பசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ஆ அப்படின்னா பசு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். செகண்ட் ஒன் ஈ. ஈ என்பதன் பொருள் கொடு. ஈதல் அப்படிங்கிறோட ஷார்ட்டு தான் ஈ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஈதல்னாவே என்னது? கொடுத்தல் அப்படியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இச்சு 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 கொடுன்னு ஒரு சாங் வரும் இல்லையா, அதுலேயே பாருங்க இச்சு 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 கொடு. ஸோ அதில் ஈ வருது, கொடு வருது. ஸோ ஈ கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தேர்ட் ஒன் ஊ. ஊ அப்படின்னா இறைச்சி. ஸோ உங்க ஊன் அப்படிங்கிறதோட ஷார்ட் எழுத்து தான் ஊ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஊ ஊன் இறைச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நான்காவது ஏ. ஏ அப்படின்னா அன்பு. ஸோ இதில் பாருங்க, ஏ கலைவன் அப்படின்னா அன்பு விடும் கலையில் சிறந்து விள விள விளங்கு போனதான் ஏ கலைவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஏ கலைவன் அம்பு விடும் கலையில் சிறந்தவன். ஸோ ஏ அப்படின்னா அம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஐந்தாவது ஐ. ஐ என்பதன் பொருள் தலைவன். ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஐ தலை பாருங்க ஒரே ரைமிங்ல வருதா? ஸோ I தலை தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லையா, ஐன்னா என்னது இங்கிலீஷ்ல கண்ணு. ஸோ அந்த கண்ணு எங்க இருக்கும்? தலையில முகத்துல இருக்கும். ஸோ I தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆறாவது ஓ. ஓ என்பதன் பொருள் மதக நீர் தாங்கும் பலகை. இதை எப்படி ஷார்ட்கட் மூலமா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஓனு கண்ணீரும் அழுகையுமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, ஓனு மூலமா ஓ அப்படின்னு சொல்லிட்டோம், கண்ணீர் மதக நீர் அப்படின்னு சொல்லிட்டோம், அழுகை பலகை அப்படின்னு சொல்லிட்டோம். ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஏழாவது கா. கா என்பதன் பொருள் சோலை. ஸோ இங்க காடை தான் கா சுருக்கி கான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கா காடு சோலை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். எட்டாவது கு. கு என்பதன் பொருள் பூமி. பூமி உருண்டை அல்லது முட்டை வடிவில் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்கன்னா, ஸோ கூ முட்டை பூமி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்பதாவது கை. கை என்பதன் பொருள் ஒழுக்கம். ஸோ பெரியவர்களையும் கடவுளையும் கையெடுத்து கும்பிடுறது மிகச்சிறந்த ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஸோ கையெடுத்து கும்பிடுறது ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஸோ கை ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பத்தாவது கோ. கோ என்பதன் பொருள் அரசன். ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கிங் கோபுரா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிங்னா என்னது? அரசன். கோபுரா மூலமா கோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம்.
பதினொன்றாவது சா. சா என்பதன் பொருள் இறந்து போ. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா செத்து போ, சாதல், சாதலை தான் சுருக்கி சான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சா சாதல், அதாவது செத்து போ அப்படின்னா இறத்து போ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பன்னெண்டாவது சி. சி என்பதன் பொருள் இகழ்ச்சி. நான் பொதுவாக சீச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, ஸோ அந்த சீச்சி அப்படின்னா இகழ்ந்து பேசுறது, இகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பதிமூன்றாவது சே. சே என்பதன் பொருள் உயர்வு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அண்ணனுக்கு சே, தலைவனுக்கு சே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சே அண்ணனுக்கு உயர்வு, தலைவனுக்கு உயர்வு. ஸோ அதை உயர்வானதான் ஜே ஜே சே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பதினான்காவது சோ. சோ என்பதன் பொருள் மதில். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சோகத்துல மதில் மேல் வந்து உட்காருந்தான் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. சோகத்துல சோகமா இருந்தா நம்ம பொதுவா செவுத்துல மதில் மேல ஏறி உட்காந்துக்குவோம் இல்லையா, ஸோ சோகத்துல மதில் மேல உட்காந்துருந்தான், ஸோ சோ மதில் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். பதினஞ்சாவது தா. தா என்பதன் பொருள் கொடு. இது வந்து ஈஸியா எல்லாத்துக்குமே தெரியும். தா தா அப்படின்னா கொடுக்கிறது. பதினாறாவது தீ. இதுக்கும் தீன்னா நெருப்புன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அடுத்து பதினேழாவது தூ. தூன்னா என்ன? தூய்மை. ஸோ தூசி இல்லாம தூய்மையா, ஸோ தூ தூய்மை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். பதினெட்டாவது தே. தே என்பதன் பொருள் கடவுள். இதை பாருங்க, தேவதையும் ஒரு கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஸோ they அப்படின்னா கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். பத்தொன்பதாவது தை. தை என்பதன் பொருள் தைத்தல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தை மாசம் புது துணி தைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபதாவது நா. நான்னா என்னது? நாக்கு. நாக்கை சுருக்கி தான் நான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நானா நாக்கு, நாவு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இருபத்தி ஒன்றாவது நீ. நீ என்பதன் பொருள் முன்னிலை ஒருமை. இதை எப்படி ஷார்ட்கட் மூலமா ஞாபகம் வச்சுக்கலாம்னா நீ முன்ன ஒரு மைக் பேசுற மாதிரி பேசுறத நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. நீ முன்ன ஒரு மைக்ல கத்துற மாதிரி பேசுறத நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இப்ப நீ மூலமா நீ அப்படின்னு சொல்லிட்டோம், முன்ன மூலமா முன்னிலை அப்படின்னு சொல்லிட்டோம், ஒரு மைக் மாதிரி மூலமா ஒருமை, நீ முன்னிலை ஒருமை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இருபத்தி ரெண்டாவது நே. நேன்னா அன்பு. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நேசம், நேசத்தை தான் வந்து இங்க நேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நேசம், நே, அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இருபத்தி மூன்றாவது நை. நை என்பதன் பொருள் இழிவு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நை நைன்னு கத்தாத அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த நை நை அப்படின்னாவே இழிவு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி நான்காவது நோ. நோ என்பதன் பொருள் வறுமை. இதை எப்படி ஷார்ட்கட் மூலமா ஞாபகம் வச்சுக்கலாம்னா நோன்னா என்னது, இங்கிலீஷ்ல நோ அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லையா. ஸோ எதுவுமே இல்லாம வறுமையா, நோ நோ எதுவுமே இல்லை, ஸோ வறுமை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி அஞ்சாவது பா. பா என்பதன் பொருள் பாடல். ஸோ பாட்டை தான் இங்க பான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பா பாட்டு பாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இருபத்தி ஆறாவது பூ. பூ என்பதன் பொருள் மலர். ஸோ இது எல்லாத்துக்குமே தெரியும், பூனா மலர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா போட்டுடலாம். இருபத்தி ஏழாவது பே.
பே என்பதன் பொருள் மேகம். இதை எப்படி ஷார்ட்கட் மூலமா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பேப்பர் கிழிஞ்சிருக்கிறது மேலே கம் போட்டு ஒட்டு, பேப்பர் கிழிஞ்சிருக்குது மேலே கம் போட்டு ஒட்டு. ஸோ பேப்பர் மூலம் பே அப்படின்னு சொல்லிட்டோம், மேலே கம் போட்டு மூலமா மே கம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இருபத்தி எட்டாவது பை. பை என்பதன் பொருள் இளமை. ஸோ உங்க பசுமையை தான் பை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பசு பை பசுமை இளமை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இருபத்தி ஒன்பதாவது போ. போ என்பதன் பொருள் செல். இது எல்லாத்துக்குமே தெரியும் ஈஸியாக. போ அப்படின்னா செல் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போட்டுடலாம். முப்பதாவது மா. மா என்பதன் பொருள் மாமரம். இதுவும் எல்லாத்துக்குமே தெரியும். மாங்காய், மாம்பழம், மாமரம் இதை தான் சுருக்கி மான்னு சொல்லுவாங்க. ஸோ மான்னா இங்கே மாமரம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போட்டுடலாம். முப்பத்தி ஒன்றாவது மீ. மீ அப்படின்னா வான். ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மீன் வானு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. மீன் வான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போட்டுடலாம். முப்பத்தி ரெண்டாவது மூ. மூனா மூப்பு. ஸோ முதுமையை தான் இங்கே மூணு கொடுத்துருக்காங்க. அல்லது மூதாட்டி அப்படின்னு சொல்லி மூதாட்டி மூப்பு, மூப்படைஞ்சதுனால தான் அவங்கள மூதாட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ மூ மூப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். முப்பத்தி மூன்றாவது மே. மே என்பதன் பொருள் அன்பு. இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, லவ்வுக்கு வந்து இங்கிலீஷில் மலைய மலையாளத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்திலேயே ஏதோ ஒரு லாங்குவேஜில் வந்து பியார் பிரேமா பிரேமம் பிரேமிஸ்தானு பிரேமேஸ்தானு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதை மேனா அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போட்டுடலாம். முப்பத்தி நான்காவது my. My என்பதன் பொருள் அஞ்சனம். ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கண் மைப்பெட்டி அஞ்சு ரூபா, மைப்பெட்டி அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. மை மூலமாக மைன்ட்டும் அஞ்சு ரூபா மூலமாக அஞ்சனம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போட்டுடலாம். முப்பத்தி அஞ்சாவது மோ. மோ என்பதன் பொருள் முகத்தல். ஸோ மோனா மோப்பம் பிடிக்கிறது. மோப்பம் பிடித்தல் அப்படின்னா என்னது, முகந்து பார்த்து தான் மோப்பம் பிடிப்பாங்க. ஸோ மோ மோப்பம் முகத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். முப்பத்தி ஆறாவது யா. யான்னா அகலம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, யாத்தே எவ்வளோ பெரிய அகலம், அகலமான கிணறு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஸோ யா அப்படின்னா அகலம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போட்டுடலாம். அப்படி இல்லையா யார் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. யார் அக்கா. ஸோ யார் யா அகலம் அக்கா அகலம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். முப்பத்தி ஏழாவது வா. வா என்பதன் பொருள் அழைத்தல். இது எல்லாத்துக்குமே தெரியும். வான்னா இங்கே வா அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க, கூப்பிடுவாங்க. ஸோ வான்னா அழைத்தல். முப்பத்தி எட்டாவது வி. வீனா மலர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா விமலா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. விமலா அப்படின்னா வீணா வி அப்படின்னு சொல்லிட்டும் மலர்னா மலர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். முப்பத்தி ஒன்பதாவது வை. வை என்பதன் பொருள் புல். இதை எப்படி ஞாபகம் ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சவுண்டு புல்லா வையே, புல்லா வையே, ஸோ புல் வை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நாற்பதாவது வவ். வவ் என்பதன் பொருள் கவ் கவர்.
பொதுவாக நமக்கு வவ்வுனாவே வவ்வால் தான் ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ வவ்வாலோட அந்த ரெக்கை கவர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஸோ வவ் கவர் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நாற்பத்தி ஒன்றாவது நோ. நோ அப்படின்னா நோய். இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா நொந்து போயிட்டேன், நோயினால நோயினால நொந்து போயிட்டேன். ஸோ நோய் நொந்து போகிறது நோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நாற்பத்தி ரெண்டாவது தூ என்பதன் பொருள் உன். தூ அப்படின்னா என்னது? துணு, துண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சோறு துண்ணுட்டியா, நாஸ்டா துண்ணுட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ துண்ணுன்னா துண்ணு, உண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதை ஒரு டூ டைம்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். இதில் இருந்து கண்டிப்பாக குறைந்தது ஒரு இரண்டு வினாக்களாவது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான டாபிக். ஸோ இதை ஒரு டூ டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக மெமரி ஆயிரும், நீங்கள் மறக்கவே மறக்க மாட்டீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நம்ம சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் இருக்கக்கூடிய இரநூறு தலைப்புகளுக்கு வந்து ஈஸியான ஷார்ட்கட்ஸ் ரெடி பண்ணி ஷார்ட்கட் மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா மட்டும்தான். அது என்னென்ன இரநூறு டாபிக், சாம்பிள் பிடிஎஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் வந்து சாம்பிள் பிடிஎஃப் சென்ட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக அந்த வகையில் யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணி ஒரு லைக் போடுங்க. Thank you thank you for வாட்சிங்.